உங்களால ஒரு ஆளை ஆக்கி கொண்டு வர முடியல லட்சோ லட்சம் மக்களை ஆக்கினார்களே அன்று எப்படி ஒரு எத்தனை இஸ்லாம் இஸ்லாமாக்கிட்டீங்க அது சுண்ணத்தேர சொல் அல்லவா சோறு திங்குறதுல தாடி வைக்கிறதுல வேட்டி கட்டுறதுல நாலு பொண்டாட்டி கட்டுறதுல சூப்பி திங்கறதுல மற்ற சுண்ணத்தேரசூல் பாருங்க ஏன் முடியுமா ஏதோ ஒரு அஞ்சு ஏன் முடியாது உங்களால உங்களுக்கு என்ன வசதி இல்ல அன்று இருந்த அசகாபிகளுக்கு என்ன வசதி இருந்துருச்சு எந்த வசதி இருந்துச்சு அன்னைக்கு இருந்த அசகாபிகளுக்கு காத்தரவிகளாக இருந்தவர்கள் தானே விளைச்சலற்ற வாழ்ந்தவர்கள் தானே இன்னைக்கு தானடா பெட்ரோல் வந்துச்சு அன்னைக்கு அவனுக்கே சோத்துக்கு இல்லாம அமர்ந்தானா அந்த அனாதைகளும் ஏழைகளும் உருவாக்கப்பட்டு தாண்டா இந்த பில்லர் இன்னைக்கு நூத்தி எட்டு கோடி வந்து